வாழ்க்கையில் நீங்கள் பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்தால் எந்த பிரச்சனையுமே வராது. முதல்ல kethu bhagavan அப்படின்னு சொல்லக்கூடியவர் கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே kethu கொடுப்பார், kethu ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
kethu கெடுப்பார்னு சொல்கிறது அப்பட்டமான பொய். நிறைய மக்களுக்கு என்னென்னா நல்ல சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாமல் இருக்கிறது இல்லை, எல்லாமே வண்டி இல்லாமல் இருக்கிறது இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்புல வாழக்கூடியவர்களுக்கு kethu bhagavan சில காலகட்டங்களை சில விரக்திகளை கொடுப்பார், வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்குறாரு. இப்போ நிறைய பேர் எப்படி பிரச்சனை மாட்டுறாங்க, பேங்க்குக்கு போகிறாங்க, ஒரு லோன் வாங்குறாங்க. லோன் போனவுடனே 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. மேனேஜர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு 10 லட்சம் எலிஜிபிலிட்டி இருக்குது தராரு. ஆனால் kethu 6ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் 10 லட்சம் கேட்டால் கூட அங்கே 5 லட்சம் தான் கிடைக்கும். 8ஆம் இடத்துல இருக்காரு வச்சுக்கோங்களேன் kethu bhagavan.
Okay okay
அவர் என்ன பண்ணுவார்னா வழக்குகளை கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுப்பார்.
okay okay.
அந்த பிரச்சனைகளை கொடுக்கும்போது அந்த வழக்குக்கான தீர்வையும் கொடுப்பார். ஆனால் அந்த பிரச்சனை நடக்கிறதா மக்களுக்கு தெரியுதே தவிர.
Aanmeegam today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள், ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு நம்ம kethu bhagavan பற்றி என்ன மாதிரி உங்களோட கருத்துக்களுங்க சொல்லுங்க சார்.
ஓகே, நம்ம kethu bhagavan முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி அவருடைய காயத்ரியோட ஆரம்பிப்போம்.
சரி, கண்டிப்பாங்க சார்.
ஓம் அஜோத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய திமி தன்னோ kethu பிரஜோதயாத். kethu bhagavan அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்னன்னு கேட்டிங்கன்னா சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க.
ஓகே
அந்த நிழல் கிரகம் வாழ்க்கையில் நிறைய மனிதர்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிழல் கிரகம். அதுவும் இல்லாமல் அந்த kethu bhagavan சொல்லக்கூடியவர் வந்து எப்போ எந்த மாதிரி காலகட்டத்தில் கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த kethu தசா காலத்தில் தான் கொடுப்பார்.
ஓகே.
kethu bhagavan அப்படின்னு சொல்லக்கூடியவர் கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே kethu கொடுப்பார், kethu ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
kethu கெடுப்பார்னு சொல்கிறது அப்பட்டமான பொய். என்ன பண்ணுவார்னா வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிய வைப்பார்.
கண்டிப்பாக.
அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் சுகபோக வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி விஷயத்தை அந்த kethu bhagavan கொடுப்பார். ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் kethu bhagavan தான். ரெண்டாவது, kethu வந்து நீங்கள் நவகிரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தலை இல்லாத ஒரு உருவமாக உருவப்படுத்தியிருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா தலையிலலாம் வாய் இருக்காது, வாயிலலாம் சாப்பிட முடியாது. அப்போ உடம்பு வயிறுக்குள்ளே என்ன இருக்கோ அதை வச்சு வாழ்கிறதுக்கான ஒரு அமைப்பை அந்த kethu bhagavan எப்பவுமே கொடுப்பார்.
ஓகே
அந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் நிறைய மக்களுக்கு என்னென்னா நல்ல சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாமல் இருக்கிறது இல்லை, எல்லாமே வண்டி இல்லாமல் இருக்கிறது இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்புல வாழக்கூடியவர்களுக்கு kethu bhagavan சில காலகட்டங்களை தன்னுடைய தசா புத்தி காலங்களில் சில விரக்திகளை கொடுப்பார், வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்குறாரு.
ஓகே சார், இப்போ kethu thisai kethu புக்தி ரெண்டு விஷயங்கள் இருக்குங்க சார். அதோடைய காலகட்டங்கள் எவ்வளவு இருக்கும், அதை பற்றின விளக்கங்கள் சொல்ல முடியுமாங்க சார்?
kethu thisai அப்படின்னு சொல்லக்கூடியது 7 வருஷம். இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலே kethu thisai தான் முதல்ல வரும். kethu திசையுடைய அளவு வந்து 7 வருஷம். இது kethu திசையில் வர்றது. அதே புத்தி அப்படின்னு சொல்றது ஒவ்வொரு தசாவும் வரும். இப்போ ராகு திசை kethu புத்தி, புதன் திசை kethu புத்தி, அதனுடைய கால அளவு ஒவ்வொரு தசாவுக்கு தகுந்த அப்புறம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே
இப்படி தான் ஒவ்வொருத்தரும் அந்த kethu திசையில் ஒரு மாதிரி இதை விஷயங்களை அனுபவிக்கிறாங்க. புத்தியில் சில காலகட்டங்கள் சில விஷயங்களை அனுபவிக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ kethu thisai நடக்கும்போது ஒரு மனிதன் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யும்போது kethu bhagavan நமக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறத உணர்த்துவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க சார்.
இந்த kethu bhagavan வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன நல்லது செஞ்சால் நல்லது அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்தால் எந்த பிரச்சனையுமே வராது. முதல்ல எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறோம் வாழ்க்கையில், எல்லாருமே அடுத்த நிலைக்கு போகணும்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே
அந்த kethu திசையில வந்து என்னன்னா, நீங்கள் என்னக்காக வந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை என்ன அப்படின்னு உணர வைப்பார்.
okay
அதனால kethu திசை காலங்களில் பெரிய லெவலில் நீங்கள் சில விஷயங்கள் செய்ய முடியாது.
ஓகே
அதே போல் அந்த kethu bhagavan சில விஷயங்களுக்கு நல்லதை பண்ணுறாரு. எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு கேட்டால், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வந்து jothidam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வந்து மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு kethu bhagavan பெரிய லெவலில் நல்லது பண்ணுறாரு.
ஓகே ஓகே
ஏன் அப்படின்னா, kethu அப்படின்னா ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த ஞானக்காரகன்றது என்ன, ஒரு தெய்வ வழிபாட்டில் இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தேடலை கொடுக்கக்கூடியவர் kethu bhagavan.
கண்டிப்பாக
அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க, டாக்டராக இருக்கும்போது என்ன பார்ப்பீங்க நீங்கள்? ஆரம்ப கட்டத்தில் எந்த மாதிரி நோய் இருக்கும், என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு வைத்தியம் பார்ப்பீங்க. அப்போ அதில் ஒரு தேடல் இருக்கா இல்லையா? அதே மாதிரி தேடல் உடனே கிடைச்சிருமா?
கண்டிப்பாக.
அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி 10 பேஷண்ட் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி மருத்துவத்துறைக்கு kethu bhagavan நல்லது பண்ணுவார்.
ஓகே
அதே மாதிரி சாஃப்ட்வேர் எடுத்துக்க, சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்காங்க. இப்போ கோடிங் சொல்லுவாங்க எழுதும்போது, அந்த கோடிங் ஒரு வாட்டி எழுதுனா அந்த சாஃப்ட்வேர் டிசைன் எழுதுமா ஆகாது. பல தடவை முயற்சி பண்ணி சில விஷயங்களை செஞ்சால் தான் அந்த சாஃப்ட்வேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி பல முறை தேடல்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைச்சா அது பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு kethu bhagavan நல்ல பயனை கொடுப்பார்.
ஓகே சார், இப்போ kethu எந்த இடத்துல இருந்தால் நல்லது செய்வார், எந்த இடத்துல இருந்தால் கெடுதல் செய்வார் ஒரு ஜாதகத்தில்?
kethu bhagavan அப்படின்னு சொல்லக்கூடியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. 6ஆம் இடத்துல, அதாவது லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது, 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது, 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது, 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது.
ஓகே.
இப்போ 3ஆம் இடத்துல இருக்க வச்சுக்கோங்களேன். முதல்ல என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ நிறைய பேர் எப்படி வந்து பிரச்சனையில் மாட்டுறாங்க, அது வேலையில் இருக்கட்டும், தொழிலில் இருக்கட்டும், திருமணத்தில் இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் அதிகமாக முயற்சி பண்ணுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
முயற்சி பண்ணாதான் வாழ்க்கையில் கிடைக்குன்றது எல்லாருடைய அனுமானம். அப்படி இருக்கும்போது முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த kethu bhagavan 3ல இருக்கும்போது என்ன பண்ணுவார், சில நேரங்களில் தடைகளை கொடுப்பார். அப்போ 2 வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க, வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு போயிடுவீங்க. அப்போ நிறைய விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் தடைபடும் முதல்ல.
Okay okay
அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்காரு வச்சுக்கோங்களேன். 6ஆம் இடத்துல இருக்கும்போது அது எதிரிகளை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு யார்கிட்டயே போய் பேசுறீங்க அப்படின்னா எதிரியோட பலம் உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த எதிரியோடைய தாக்கங்கள் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துலன்றது கடனை சொல்லுவோம். அப்போ கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணாலும் கிடைக்காது. இப்போ நிறைய பேர் எப்படி பிரச்சனை மாட்டுறாங்க, பேங்க்குக்கு போகிறாங்க, ஒரு லோன் வாங்குறாங்க.
okay
லோன் போனவுடனே 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. மேனேஜர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு 10 லட்சம் எலிஜிபிலிட்டி இருக்குது தராரு. ஆனால் kethu 6ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் 10 லட்சம் கேட்டால் கூட அங்கே 5 லட்சம் தான் கிடைக்கும். அப்போ உங்களுடைய பிரச்சனையோட அளவு கம்மி, நீங்கள் மாற்றுற விஷயங்கள் கம்மியாக இருக்கும்.
okay okay.
அதேமாதிரி 10ஆம் இடத்துல இருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். 10ஆம் இடம்ன்றது தொழில்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா
அந்த தொழிலில் ஒரு வாட்டிக்கு பல முறை முயற்சி பண்ணாதான் அந்த kethu bhagavan கொடுப்பாரு. அப்போ ஒரு விஷயத்தை பல முறை செய்யும்போது நீங்கள் பர்ஃபெக்ட் ஆயிடுவீங்களா? அப்போ அந்த 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது.
கண்டிப்பா. ஓகே
அதே மாதிரி 11ஆம் இடம்ன்றது லாபம்.
ஓகே.
எல்லாருமே ஒரு விஷயம் எதுக்காக செய்கிறோம், ஏதோ ஒரு லாப நோக்கத்தோடு தான் செய்கிறோம். அது பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த 11ஆம் இடத்துல kethu இருக்கும்போது என்னென்னா, நீங்கள் பல தரம் முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லாபம் வரும். நீங்கள் பல தரம் முயற்சி பண்ணி லாபம் வரும்போது என்ன பண்ணுவீங்க, ஒரு விஷயத்த பரவாயில்ல நம்ம இந்த விஷயத்த கரெக்டாக செய்வோம், அதே மாதிரி நம்மளுக்கு இதில் தான் லாபம் வருது அப்படின்னு அந்த தொழிலே இருப்பீங்க.
கண்டிப்பா.
தேவையில்லாத வேற ஒரு முயற்சிக்கு போக மாட்டீங்க. ஏன்னா நம்ம முயற்சி பண்ணால் பல தடவை முயற்சி பண்ணோம், திருப்பி நம்மளுக்கு சக்ஸஸ் வராது. அப்போ என்ன பண்ணுவீங்க, ஒரே பாதையில் பயணிக்கும் போது அந்த kethu bhagavan 11ஆம் இடத்துல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குறாரு.
ஓகே. இப்போ kethu bhagavan கெடுதல் எந்த இடத்துல இருந்தா செய்வாருங்க சார்?
kethu bhagavan கெடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது மற்ற எல்லா இடத்துலையும் இருந்தாலும் கெடுதல்னு சொல்கிறோம்.
Okay
ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு வச்சுக்கோங்களேன் kethu bhagavan.
okay okay
அவர் என்ன பண்ணுவார்னா வழக்குகளை கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுப்பார்.
ஓகே ஓகே
அந்த பிரச்சனைகளை கொடுக்கும்போது அந்த வழக்குக்கான தீர்வையும் கொடுப்பார்.
ஓகே
இப்போ நீண்ட காலமாக ஒரு சொத்து பிரச்சனை இருக்கு, இப்போ 8ல kethu இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த சொத்து பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் கொடுப்பார்.
okay ஓகே.
ஆனால் அந்த பிரச்சனை நடக்கிறத மக்களுக்கு தெரியுதே தவிர அங்க தீர்வு நடக்கிறது யாருக்கும் தெரியல.
கண்டிப்பா.
அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கும்.
ஓ
ஒன்று நம்மளை விட்டு போயிடும், இல்லை நம்மளுக்கு வந்துடும்.
கண்டிப்பா. ஓகே.
ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு என்னன்னா, இப்போ நீண்ட காலமா ஒரு 30 வருஷமா கேஸ் நடக்குது, அதுல யாருக்கு பிரயோஜனம்?
கண்டிப்பா
யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஆனா அந்த kethu 8ல இருக்கும்போது என்னன்னா அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வையும் கொடுப்பார்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது என்ன, நம்ம மக்கள் தீர்வை பார்க்கறது இல்லை. நான் 10 வருஷமா வந்து கேஸ் நடந்துட்டே இருந்தது, மன உளைச்சல் இருந்தது, அதை தான் யோசிக்கிறோம். ஆனா அங்க தீர்வுன்ற ரிசல்ட்டு வந்துடும். அந்த மாதிரி விஷயத்த செய்யும்.
கொடுத்துருக்காரு.
அதே போல 5ஆம் இடத்துல kethu இருக்கிறது. 5ஆம் இடத்துல kethu இருக்கும்போது குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளை அது கொடுக்குது.
Okay
குழந்தை பேர்ல தடைகளை கொடுக்கும், இல்லை குழந்தைகளால சில பாதிப்புகள் வரும்.
ஓகே
அதே போல லக்னத்திலே kethu இருக்கு வச்சுக்கோங்க. லக்னத்துல kethu இருக்கும்போது நீங்க பெரிய முயற்சிகளை உங்களால செய்ய முடியாது. எதை செஞ்சாலும் ஒரு விரக்தி இருக்கும் வாழ்க்கையில.
okay
அதே போல் 7ஆம் இடத்துல kethu இருக்கு. 7ஆம் இடத்துல kethu இருக்கும்போது கலத்திர ஸ்தானத்துல kethu இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கலத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகள் எப்பவுமே வரும். அங்கே வந்து என்னென்னா கலத்திரம் ஒன்றும் கிடைக்காம போயிடும், ஒன்றும் கல்யாணம் ஆகாது. இல்லை கல்யாணம் ஆனாலும் அதில் ஒரு பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கும். இந்த kethu bhagavan என்ன பண்ணுவார்னா வாழ்க்கையில ஒரு முக்தியை கொடுப்பார், ஒரு ஞானத்தை கொடுப்பார். அப்படி கொடுக்கும்போது என்ன பண்ணுவார்னா சில விஷயங்களை உங்களுடைய லைஃப்பை மாற்றி தான் கொடுக்க முடியும். எப்பவுமே எந்த விஷயத்தை செஞ்சாலும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சிகளை தடை பண்ணி தாமதப்படுத்தி அடுத்தது என்ன பண்ணுவார், ஓகே இது நம்மளுக்கு ஆகாது, இதனால நம்மளுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு ஒரு முக்தியை ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் kethu bhagavan. அதனால தான் kethu பகவானை ஞானக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ சொன்னீங்க கடன் நிறைய ஏற்படுத்துவார் அப்படின்னு சொன்னீங்க. அதற்கு இப்போ kethu bhagavan வந்து கடன் ஏற்படுத்தும் போது அதுக்கு ஒரு பரிகாரம் ஏதாவது உண்டாங்க சார்?
கண்டிப்பாக இருக்கு பரிகாரம் நிறைய, kethu பகவானுக்கான பரிகாரம் நிறைய இருக்கு.
ஓகே
இப்போ கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையில நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் காலையில் 9 to 10:30 மணிக்கு ஒரு அருகம்புல் சாத்தி பிரார்த்தனை பண்ணலாம்.
ஓகே
இல்லை எனக்கு அதை விட நான் ஏதாவது கோவிலுக்கு போனால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா காளகஸ்தி போகலாம். காளகஸ்தி போய் அங்கே காளகஸ்தீஸ்வரரை அதே செவ்வாய்க்கிழமையில பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை வேற ஏதாவது கோவில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நீங்கள் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணால் இன்னும் சிறப்பாக சில விஷயங்கள் நடக்கும்.
ஓகேங்க சார். சார், இப்போ திருமண தடை, அது வந்து இப்போ ஒரு கேதுவால நமக்கு திருமண தடை ஏற்படுது அப்படின்னா அதுக்கான பரிகாரங்கள் என்ன இருக்குங்க சார்?
திருமண தடைக்கு ரொம்ப எளிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காளகஸ்தி தான். காளகஸ்தி போனால் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல காளகஸ்தீஸ்வரரை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு முன்னாடி பாதாள விநாயகர் இருக்காருங்க.
ஓகே
அந்த பாதாள விநாயகரை போய் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா தான் அந்த தடைகள் விலகும்.
ஓகே
ஏன் அந்த பாதாள விநாயகர் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த விநாயகரை பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கேதுன்ற தடை விலகும். அதுக்கப்புறம் போய் அங்கே காளகஸ்தீஸ்வரன் சொல்லக்கூடிய சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணும்போது அந்த தடைகள் விலகி உங்களுக்கு திருமணம் நடக்கும். அது என்னைக்கு போகலாம் அப்படின்னா எல்லா கிழமையிலும் இருக்கக்கூடிய யமகண்டம் நேரத்தில் போய் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது திங்கக்கிழமை போனாலும் சரி, அது அவங்கவுங்களுடைய சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னும் ஜாதகத்தை பார்த்தாங்க அப்படின்னா எந்த கிழமையில போனால் நல்லா சிறப்பாக சொல்ல முடியும்னு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக. இப்போ திருமண தடை சரிங்க சார். இப்போ திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு. இப்போ இதற்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்காங்க சார்?
திருமணமாகி நிறைய பேருக்கு அந்த kethu bhagavan பிரிவினையும் கொடுக்குறாரு.
கண்டிப்பாக.
அந்த பிரிவினையை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா சிவன் கோயிலையும் இரவு 8 மணிக்கு கோவில் சாத்துறதுக்கு முன்னாடி பள்ளியறை பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. எல்லா சிவன் கோயிலும் நடக்குது.
ஓகே.
திருவாசகம் சொல்லி பள்ளியறை பூஜை பண்ணுவாங்க. அந்த பள்ளியறை பூஜையில் தம்பதி சகிதமாக ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி இல்லை பிரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா யார் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, யார் சேரணுமோ அவங்க போய் அந்த பள்ளியறை பூஜை ரெகுலராக பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா சிறப்பாக அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். பிரிவினை தீர்ந்து அவங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே சார், இப்போ kethu வந்துட்டாலே நமக்கு வந்து வம்பு வழக்கும் கூடவே வரும்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி ஒரு நமக்கு நிறைய ஒரு கேஸ் வந்துடுது, ஒரு வம்பு வழக்கு வந்துடுது, அதுக்கான பரிகார வழிபாடு ஏதாவது இருக்காங்க சார்?
இல்லை, kethu வந்தாவே வம்பு வழக்கு வரும், ஆனால் தீர்வு வரும். அதுதான் இந்த தீர்வை கொடுக்கக்கூடியவர் kethu bhagavan.
கண்டிப்பா.
நம்ம வழக்கு வழக்குன்னு வம்பை பற்றி பேசிட்டே இருக்கோம், ஆனால் அது தீர்வு ஆகுமா அப்படின்றத தீர்வை கொடுக்கக்கூடியவர் அந்த kethu bhagavan.
ஓகே. கண்டிப்பா. Okay.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெகுலராக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு, Sankatahara Chaturthi ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தலாம்.
Okay. Okay.
இல்லை நீங்கள் எந்த சம்பந்தமான வழக்கு இருக்குது, இப்போ வழக்குகளே நிறைய வழக்கு இருக்குது.
ஓகே.
இப்போ இடம் சம்பந்தமான வழக்கு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், நீங்கள் நேராக பிள்ளையார்பட்டி போயிடணும்.
ஓகே. ஓகே.
பிள்ளையார்பட்டி போய் ஒரு அருகம்புல் மாலை சாத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துடும், இடம் சம்பந்தமான வழக்குக்கு.
ஓகே. ஓகே.
சரிங்களா? இப்போ அதே மாதிரி வந்து லோன் கட்ட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் ஹவுசிங் லோன் வாங்கினேன், திடீர்னு வேலை போயிடுச்சு, என்னால் லோன் கட்ட முடியல, பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்க பிள்ளையார் அது வந்து வழக்காக மாறிடும். அடுத்தது நீங்கள் வீடு லோன் கட்டலாம், அடுத்தது வழக்காக மாறிடும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி வழக்கை சந்திக்கக்கூடியவர்களுக்கு என்ன பண்ணலாம்னா, பிள்ளையார்பட்டியில் போய் அந்த வீட்டோட சாவியை விநாயகர் பெருமான்கிட்ட பிரார்த்தனை பாதத்தில் வச்சு அதை எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த இடத்துடைய பிரச்சனை தீரும், லோன் கட்ட முடியும், அந்த லோனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் கண்டிப்பாக.
வழக்கா மாறிடும். ஓகே. கண்டிப்பா.
அதே மாதிரி இப்போ வழக்கு கோர்ட்டு கேஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அடிதடி தகராறு சில பிரச்சனைகள் இருக்கும்.
ஓகே.
அவங்களாம் என்ன பண்ணலாம், சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை சாயங்காலம் 6 மணிக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்து அப்போ அருகம்புல் மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணால் ரொம்ப சிறப்பாக விளையும்.
ஓகே. ஓகே.
அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேதுவால் நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் எல்லாருக்குமே வரும். இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ரொம்ப எளிய பரிகாரம் நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப ஸ்தூலமாக வச்சுட்டு போயிருக்காங்க.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் விநாயகர் கோயில் இருக்கும், தெருக்கு தெரு விநாயகர் கோயில் இருக்கா இல்லையா? ஏன் இருக்கு அப்படின்னு கேட்டால் அந்த விநாயகரை பிரார்த்தனை பண்ணாவே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும்.
கண்டிப்பா.
அதனால தான் என்ன பண்ணுறோம், வீட்டில் ரெகுலராக என்ன பண்ணுறோம், எதை செய்ய ஆரம்பித்தாலும் நம்ம விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கணும். விக்ன விநாயகர்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ஓகே.
விக்ன விநாயகர்னா விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர், தடைகளை தீர்க்கக்கூடிய விநாயகர்.
ஓகே.
அப்ப அந்த விநாயகர் பெருமானை நீங்க பிரார்த்தனை பண்ணாவே போதும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, சார் என்னால் வந்து வயசான ஆள் நான், என்னால் பிள்ளையார் இப்படிலாம் போக முடியாது, காளஹஸ்திலாம் போக முடியாது, இந்த மாதிரி சொல்றவங்க இருக்கலாம்.
ஓகே.
அவங்களாம் என்ன பண்ணலாம், பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலே வழிபாடு பண்ணலாம். இல்லை என்னால் அது கூட போக முடியாது, நான் வீட்டிலேயே இருக்கேன் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணாவே கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும்.
கண்டிப்பா. ஓகே சார், இன்னைக்கு நம்ம kethu பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.